புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமை அன்று பெருமாளுக்கு ஏன் மாவிளக்கு போட்டு வழிபாடு செய்கிறாங்க அப்படின்னு தெரியுமா? இதற்கு ஒரு சிறப்பான வரலாறு இருக்குங்க. ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே சித்தர்கள் ஒரு மரத்தை பெருமாளாக நினச்சி வழிபாடு செஞ்சுட்டு வர்றாங்க. அந்த வழியில் வந்த வேடுவன் எதற்காக மரத்தை வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னு கேட்குறப்ப, இந்த மரத்தில் ஸ்ரீனிவாச பெருமாள் வாழ்கிறாரு, அவரை வழிபாடு செஞ்சால் நமக்கு கேட்டதை கொடுப்பாரு, மோட்சத்தை கொடுப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. வேடுவனும் மரத்தை தொடர்ந்து வழிபாடு செஞ்சிட்ருக்கான். வேடுவனுக்கு சிறிது காலத்தில் திருமணம் நடக்குது. அதன் பின்பு ஒரு அழகான ஆண் குழந்தையும் பிறக்குது. குழந்தை கொஞ்சம் பெருசான உடனே குழந்தையும் கூட்டிகிட்டு வேடுவன் வேட்டையாட வர்றான். வர்றப்பவெல்லாம் ஸ்ரீனிவாச பெருமாள், அதாவது மரத்தில் அவதரித்திருக்கிற ஸ்ரீனிவாச பெருமாளை வழிபாடு செஞ்சுட்டு வர்றான். ஒவ்வொரு முறையும் வழிபாடு செய்கிறப்ப தேனும் தினைமாவும் வைத்து வழிபாடு செய்கிறான். ஒரு முறை ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு தினைமாவு எடுத்து வைக்கிறப்ப தேனை மறந்துட்டு வந்துடுறான். பையன்கிட்ட காத்திரு, நான் போய் தேன் எடுத்துகிட்டு வர்றேன்னு. அப்பா வர்ற வரைக்கும் பையனுக்கு பசி பொறுக்க முடியாமல் சிறிதளவு தினைமாவை எடுத்து பெருமாளுக்கு வச்சுட்டு குழந்தை சாப்பிட ஆரம்பிச்சிட்றான். அப்பா வந்து ரொம்ப கோபமாகி குழந்தைய அடிக்க போகையில் ஸ்ரீனிவாச பெருமாள் தடுத்து அவங்களுக்கு காட்சி கொடுக்குறாங்க. இது நடந்தது புரட்டாசி மாதத்து சனிக்கிழமையில். புரட்டாசி மாத சனிக்கிழமையில் பெருமாளுக்கு மாவிளக்கு போட்டு வழிபாடு செய்கிறப்ப கடன் கஷ்டம் அனைத்தும் கரைந்து போகும், பெருமாளின் அருள் கிடைக்கும்.